செல்ல குழந்தையே, இந்த நல்ல நாளில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்கவும் உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைக்கவும் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை கண்டாலே உனக்கான அதிர்ஷ்ட நேரம் ஆரம்பித்துவிடும். நீ நினைக்கலாம் எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்று. ஆனால் என்னை கண்ட நொடி முதல் உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக மாறிக்கொண்டிருப்பதை உன்னால் இப்போது உணர முடியவில்லை என்றாலும் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எதை சாதித்தாள் என்று என் குழந்தை ஒரு விஷயத்தை இன்று அம்மா தெளிவுபடுத்தி விடுகின்றேன். என் குழந்தையே, இந்த மாதத்தின் தெய்வங்கள் அனைவரும் உன் இல்லத்திற்கு வர வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் நீ தெய்வத்திடம் என்ன வேண்டுதல் வைக்கின்றாயோ அதை மனதார மனதில் தெளிவோடு வைக்க வேண்டும். என் குழந்தையே, குழப்பங்கோடு இது வேண்டுமா வேண்டாமா என்கின்ற எண்ணத்தோடு இதனை நீ செய்ய வேண்டாம். என் தங்க பிள்ளையே, எதை கேட்பதாக இருந்தாலும் மன உறுதியோடு நிலைப்பாடோடு அதனை தெய்வத்திடம் வேண்டுதலாக வை. இந்த மாத இறுதிக்குள் அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். என் பிள்ளையே, இந்த நாளில் ஏகாதசி நாளில் என் பிள்ளைக்கு இது போன்ற ஒரு வெற்றி செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்று ஏதாவது ஒரு வகையில் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். என் வாக்கினை இந்த நாளில் உன்னால் கேட்க முடிகிறது என்றால் மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் பொருந்தும். ஏன் தெரியுமா? எல்லோரும் அதனை எளிதாக எல்லாம் ஒரு தெய்வம் என்ன நினைக்கின்றது, தெய்வம் உன்னிடத்தில் என்ன பேச துடிக்கின்றது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் என் பிள்ளை உன்னால் இதை தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் உன்னால் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினையும் கேட்க முடியும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய அற்புதத்தை நடக்க குடிக்கக்கூடிய நாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளை வணங்கி இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் தெய்வத்தின் முன்னால் நின்று வைத்துவிடு. என் பிள்ளையே, அம்மா ஏற்கனவே சொன்னது போலதான் இந்த மாதத்தின் பிறப்பிலிருந்து இன்று நீ மஞ்சள் குங்குமத்தை உன் இல்லத்தில் எப்படியேனும் கொண்டு வந்து உன் பூஜை அறையில் வைத்துவிடு. என் குழந்தை, மங்களகரமான பொருள் இந்த மாதத்தின் உன் இல்லத்தில் வருகிறது என்றால் நிச்சயமாக உன் இல்லம் முழுக்க இனிமேல் மங்கள நிகழ்வுகள் தான் நடக்கப் போகின்றது. எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு அது மன நிறைவை மட்டும்தான் கொடுக்கக்கூடிய விஷயமாக மட்டும்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, பொறுத்தது நீ பொறுத்து விட்டாய், பழங்காலங்களாகவே பொறுத்து விட்டாய். ஆனால் அந்த பொறுமைக்கு நீ எத்தனை பெரிய பொறுமையோடு இத்தனை காலம் காத்து நின்றாயோ அந்த பொறுமைக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றுதான் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக இன்று இந்த தா நாளை உனக்கு மிக பெரியதொரு அற்புதமான நாளாக மாற்றி கொடுக்கும். இனிமேல் நீயே வேண்டாம் என்று நினைத்தால் கூட உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நிச்சயமாக அதனை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்துவிட்ட போதெல்லாம், எத்தனையோ சோதனைகள் இருந்துவிட்ட போதெல்லாம் தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இருந்ததுதான். இந்த நாளில் இந்த வராகி உன் முன்னால் தோன்றி இருப்பதற்கு முதலாவது காரணம், இரண்டாவது காரணம் என்ன தெரியுமா? நீ உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் உன் மீது கொண்டிருக்கின்ற தன்னம்பிக்கையும் உன்னுடைய விடாமுயற்சியும் இவையெல்லாம் தான் இரண்டாவது காரணம். என்ன உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இத்தனை உத்வேகமாக ஒரு பிள்ளை இத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாளில் கூட தன்னுடைய வேண்டுதலை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது தவறாக போய்விடும் என்பதனால்தான் இன்று அம்மா உனக்கான வெற்றி வரத்தினை கொண்டு தந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதற்காக நீ நினைத்ததும் இந்த வாழ்க்கையில் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் எப்போதும் கிடையாது. மற்றவர்களுக்கெல்லாம் இந்த மனிதர்கள் துணையாக இருப்பார்கள். சரியான நேரம் பார்த்து காலை வாரிவிடத்தான் காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் பிள்ளை உனக்கு அப்படி அல்ல. இந்த தாயானவள் எல்லா சூழ்நிலையிலும் உனக்காக எந்த இடத்தில் நிற்பேன். உனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்தாலும் உனக்காக முன்னால் இந்த வராகி நான் உன் வந்து நிற்பேன். நியாயத்தை பெற்று கொடுக்க இந்த அம்மா என்றென்றும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை என் குழந்தைக்கு தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு புரிய வரும். எந்த அளவிற்கு நமக்கு நன்மை நடந்து கொண்டிருக்கிறது என்று நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை இனிமேல் நிச்சயமாக நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும். இன்றைய பொழுது விடிந்த பொழுது இதை உனக்கானதாக எப்படி மாற்றிக் கொள்வது? நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும், அது கஷ்டங்களே ஆனாலும் சோதனைகளே ஆனாலும் அதையெல்லாம் தூசி போல் தட்டிவிட்டு இன்றைய நாளை நல்ல நாளாக நான் மாற்றியே தீருவேன் என்கின்ற எண்ணத்தோடு நீ வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக மீட்டு கொடுக்கும். அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கும். என் தெய்வத்தின் முன்னால் நீ வைக்கின்ற எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறாமல் போகாது. ஆனால் சில காலம் தாமதமாகலாம், அதற்கு எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் உண்மை. எடுக்கின்ற முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். தாமதங்கள் ஆகிவிடும். அதனால்தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொள்ள எத்தனை போராட்டங்கள் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதை நீ நல்லபடியாக எதிர்கொண்டு உனக்கான சவால்களில் வெற்றி கொண்டு நீ உன்னுடைய வெற்றியினை நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும். நான் உன் கைகளில் உனக்கானதை கொடுக்காமல் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நல்ல நேரம் என்ற ஒன்று வரும்போது உன்னையே கெட்ட மனிதர்களும் சேர்ந்து வருவார்கள். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டால் அது மற்றவர்களுக்கு நிச்சயமாக பிடிக்காது. அதை கொடுப்பதற்குரிய சூழ்நிலையும் கொடு உன்னோடு கெட்ட மனிதர்களுக்கு வருவார்கள். என் பிள்ளை, அந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உன்னோடு இல்லாமல் நீ வேதனைப்படும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் கூட சொல்லாமல் இப்போது யாரெல்லாம் உன்னோடு வர நினைக்கின்றார்களோ அவர்களை முதலில் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலகி வைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நம் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்றவரின் வார்த்தைக்காக ஒரு நாளும் நம் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நான் தொலைத்து விடக்கூடாது என்பதில் நீ மிகுதியான கவனத்தோடு இருந்துவிடு. இன்றைய நாளில் உன்னுடைய கவனம், இன்றைய உன்னுடைய முயற்சி எல்லாம் உன்னுடைய வெற்றி என்பதை புரிந்து கொண்டு இந்த வராகியானவளின் அன்பு உன்னோடு உனக்கான வெற்றியை தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்பதையும் புரிந்து கொண்டு மஞ்சள் குங்குமத்தோடு இன்று தெய்வங்களை உன் இல்லத்திற்குள் நீ வரவழைக்க வேண்டும்.
நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். எல்லோருக்கும் இது போன்ற நல்ல விஷயங்கள் யாரால் கிடைக்கும் என்றால் உனக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த விஷயங்கள் இந்த தாயானவளின் அருளோடு என்பதை புரிந்து கொள். நல்ல நேரத்தில் நல்ல நாளில் சந்தித்த என் பிள்ளை ஏகாதசியில் பெருமாளை வணங்கி இந்த மாதத்தின் அம்மனை வணங்கி மஞ்சள் குங்குமத்தை இல்லத்திற்கு கொண்டு வந்து நல்லபடியாக இந்த நாளை நீ தொடங்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.